தமிழ் பேசும் நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். மாரி செல்வராஜ் அவருடைய வாழை திரைப்படம் நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. மாரி செல்வராஜை பற்றிய கடுமையான விமர்சனங்களை பல இடங்களில் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இல்லை, மாரி செல்வராஜனுடைய முதல் படத்திலிருந்தே வந்து மாரி செல்வராஜை கடுமையாக தாக்கி பேசுகிற ஒரு குழு ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியுமே நிச்சயமாக இருக்காங்க. கடுமையாக விமர்சிக்க நான் அந்த பகுதிக்குள்ளே போக விரும்பலை. மாரி செல்வராஜ் படத்தை பலரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வாழை திரைப்படத்தை பற்றி போட்டிருந்த ஒரு பதிவு நான் பார்த்தேன். அவர் வந்து அந்த படத்தை என்ன பார்க்கல, ஆனால் வர்ற ரிவ்யூவை வச்சு அவர் வந்து மிகுந்த மகிழ்ச்சி தெரிவித்து நான் பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கேன் அப்படின்னு அந்த கதாபாத்திரங்கள் பேரெல்லாம் கூட போட்டு அவர் வாழ்த்து தெரிவித்ததை பார்த்தேன். அந்த வாழ்த்து தெரிவித்த பதிவுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்களை அண்ணன் சீமான் அவர்கள் மேலே வைக்கிறதையும் பார்த்தேன். இப்போ நான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிற விரும்புகிற விஷயம் என்னன்னா, மாரி செல்வராஜ் எல்லாருடைய இஷ்டத்துக்கும் படம் எடுக்க முடியாது. மாரி செல்வராஜுக்கு அம்மா என்ன தோணுதோ அப்படிதான் அவர் படம் எடுக்க முடியும். மாரி செல்வராஜுக்கு எப்படி அவர் இஷ்டத்துக்கு படம் எடுக்க உரிமை இருக்கிறதோ அவர் விமர்சிக்க அதே அளவுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. அதே போலத்தான் தன் மனதில் பட்ட கருத்தை சொல்வதற்கு ஆனால் சீமான் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. சீமான் அவர்களை வந்து நீங்க நினைச்ச மாதிரி தான் பேசணும் அப்படின்னா அது நடக்கவே நடக்காது. ஆரம்பத்திலேருந்து நான் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன், ரொம்ப வளவளன்னு எடுத்துட்டு போக விரும்பல. சபரிமலை பிரச்சனை வந்துச்சு. சபரிமலைக்குள்ள பெண்கள் போகலாம் அப்படின்னு வந்து தீர்ப்பு வந்த உடனே, தீர்ப்பை பார்த்த உடனே எனக்கு மைண்டில் தோணுச்சு என்னன்னா, இந்த தீர்ப்புக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னு ரொம்ப ஆவலோடு இருந்தேன். எல்லா கட்சி தலைவர்களுமே என்ன சொல்ல போறாங்கன்னு ஆவல் இருந்துச்சு. குறிப்பாக சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்ல போறாருங்கிற ஆர்வம் ரொம்பவே இருந்துச்சு. ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்து பத்திரிகையாளர் கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை வந்து என்ன சொன்னார்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா, நம்ம வீட்டில் இருக்கிற அக்கா, நம்ம வீட்டில் இருக்கிற தங்கச்சியை பார்க்கும்போது உன் மனசை சபலப்படாமல் இருக்கும்போது, அவங்கெல்லாம் பார்க்கும்போது உன் மனசை சபலப்படலை, ஆனால் வந்து சபரிமலை கோயிலுக்கு வர பெண்களை பார்த்தா மட்டும் உனக்கு சபலம் வந்துருமா? தீர்ப்பு சரியான தீர்ப்பு இது, இதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஏன்னா சபரிமலை மேலே மிகுந்த பக்தியுடைய நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கோயிலுடைய பிரச்சனையில வந்து நம்ம தலையிடக்கூடாதுன்னு சொன்ன தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த தலைப்பவே தொடாம இதை பத்தி கருத்தே சொல்லாம பல தலைவர்கள் போயிட்டாங்க. ஆனா வந்து அவர் தைரியமா, நீ சாமி நம்பிக்கையோட இரு, இல்லாம போ, நீ சபரிமலை மேல வந்து நம்பிக்கை இரு, இல்லாம போ, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை, என் மனசுல பட்டதை நான் சொல்லுவேன் அப்படின்னு போட்டு பட்டார்னு உடைச்சார். டக்குன்னு ஜாதி பேர் யாரும் சொல்லி உதாரணத்துக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து எதை பத்தியும் பார்க்காம எனக்கு ஓட்டு போட்டா உன் ஜாதிக்கு கெட்டதுன்னு நினைச்சா எனக்கு ஓட்டு போடாத அப்படின்னு தெளிவா வந்து தைரியமா என் ஓட்டு வங்கி போனாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல பட்டார்னு அடிக்கிறது வந்து அவர் சீமான் தான். எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அது அவருடைய தனித்தன்மை. அவர் வந்து நீங்க இப்படிதான் நான் முடிவெடுக்கணும் அப்படிதான் முடிவெடுக்கணும் நீங்க எதிர்பார்க்கறது வந்து அது வந்து வேஸ்ட்டு. அதை தான் அவர் இஷ்டத்துக்கு தான் அவருக்கு மனசுல என்ன தோணுதோ அதை பற்றி தான் பேசுவார். ஓட்டு வரும், ஓட்டு வரல, ஓட்டு வங்கி போயிடும், நீங்க ஜெயிக்கிறது போயிடும், அதை பற்றிலாம் அவர் யோசிக்கவே மாட்டார். மற்ற தலைவர்கள் கூட என்ன கருத்து சொல்ல போறாங்கன்னு ரொம்ப ஆவலோடு இருந்தேன். ஆனால் நிறைய தலைவர்கள் கருத்தே சொல்லலை சபரிமலை பற்றி.
ஒரு சில தலைவர்கள் வந்து இது வந்து நீதிமன்றத்துக்கு தேவையில்லாத வேலை, இது மாதிரி வந்து மற்ற மதங்களில் வந்து நம்ம தலையிட முடியுமா, இது அப்படி இப்படின்னுலாம் வந்து நழுவுற மாதிரியே பதில் சொல்லி போனாங்க. ஆனால் அவர் பட்டாருன்னு அடித்தார். நான் இந்த சபரிமலை பிரச்சனை ஒன்று மட்டும் உதாரணம் சொல்கிறேன். இவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, இவன் நம்ம கட்சி விட்டு போயிடுவான், அவன் கட்சி விட்டு போயிடுவான், இவன் ஃபேஸ்புக்கில் திட்டுவான், இவன் வாட்ஸ்அப்பில் திட்டுவான், இவன் யூடியூப்பில் திட்டுவான், அப்படிலாம் எதை பற்றி அவர் யோசிக்க மாட்டார். அவர் மனசில் பட்டதை போட்டு டப்பார்னு உடச்சிட்டு போயிட்டே இருப்பார். அதை பற்றி யோசிக்க மாட்டார். அதனால் நான் கடைசியாக சொல்ல வந்த விஷயம், என் மனசில் பட்டது என்னன்னு, மாரி செல்வராஜுக்கு அவர் இஷ்டப்படி படையெடுக்க எப்படி உரிமை இருக்கிறதோ, அவரை விமர்சிக்க உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ, அதே போல் seeman அவர்களுக்கு அவர் மனசில் பட்டதை பேச உரிமை இருக்கிறதுங்கிறதா நான் சொல்ல வர்றேன். அதனால் வந்து விமர்சிக்கிறதை விட்டுட்டு கடந்து செல்லுங்கன்னு தான் சொல்கிறேன். மாரி செல்வராஜ் உங்களுக்கு பிடிக்கல, மாரி செல்வராஜ் எடுக்கிற படம் பிடிக்கல, மோகன்ஜி எடுக்கிற படம் பிடிக்கல, ரஞ்சித் எடுக்கிற படம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த படத்தை கடந்து செல்லுங்க. அந்த படம் உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை விட்டுட்டு போயிருங்க. அது ஏன் சும்மா போயிட்டு அந்த இயக்குனரை போட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறது, நீ ஏன் இப்படி படம் எடுக்கிற, ஏன் அப்படி படம் எடுக்கிற, ஹாலிவுட்ல அப்படி அப்படி படம் எடுக்கிறான், அது மாதிரி நீ எடுக்க மாட்டியா, இப்படி படம் எடுக்கிற எடுக்க மாட்டியா, பாரு அவன் எப்படி படம் எடுத்துட்டு இருக்கிறான், நீ ஏன் இப்படி படம், அதெல்லாம் நம்ம வேலை இல்லை. அவருக்கு அதுதான் தெரியும். அவர் அந்த சூழ்நிலை தான் வளர்ந்துருக்காரு. பாலா வந்து எந்த சூழ்நிலை வளர்ந்திருக்காரோ அந்த சூழ்நிலை தான் அவர் படம் எடுப்பார். பாலா வந்து வேற மாதிரி படம் எடுக்கணும்னா அவருக்கு வராது. வெற்றிமாறன் இந்த சூழ்நிலையில் இருக்காரோ அவர் மைண்டில் என்ன இருக்கோ அப்படி தான் அவர் படம் எடுப்பார். அதனால் ஒவ்வொரு இயக்குனரையும் வந்து நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு அவங்க படம் நமக்கு பிடிக்கலன்னா நம்ம கடந்து சென்றுவோம். மோகன்ஜி படம் தான் பிடிக்குது, அதை போய் பார்ப்போம். மணிரத்ன படம் தான் பிடிக்குது, அதை போய் பார்ப்போம். இந்த படம் தான் பிடிக்குதுன்னா போய் பாருங்க, அதெல்லாம் பிரச்சனை. இந்த தலைவர் வந்து இந்த கருத்தை சொல்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை கருத்து கடந்து செல்லுங்க. அவர் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலையா கட்சி விட்டே போயிடலாம். இல்லை அவருக்கு சுத்தமாக பிடிக்கலையா அவர் ஓட்டே போட வேணாம். சும்மா தேவையில்லாமல் வந்து எப்போ பார்த்தாலும் அவர் போக்கே சரியில்லை, அவர் ஏன் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, இவரை ஏன் கூட வச்சிருக்காரு, இந்த படத்தை ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னார், இந்த தலைவரை ஏன் கூட கையில் வச்சு சுற்றுறாரு, இந்த தலைவர் கூட ஏன் நட்பாக இருக்காரு, இந்த தலைவரை பேசக்கூடாதுன்றாரு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, நேரம் தான் வீண். அதனால் ஒவ்வொருவருக்கும் பேச எப்படி உரிமை இருக்கிறதோ, ஒவ்வொருவருக்கும் படையெடுக்க எப்படி உரிமை இருக்கிறதோ, ஒவ்வொருவருக்கும் கருத்து செல்ல உரிமை இருக்கிறதோ, அதே அளவுக்கு தான் எல்லாருக்கும் சமப்பாங்காக இருக்குது என்று தெரிந்து கொண்டு மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.